கழுத்தெல்லாம் பயங்கரமாக
இந்த வாட்டி முதல்ல தொப்புலேருந்து தான் ஆரம்பிக்கணும்.
ஆ.
ஏன்னு கேட்டீங்கன்னா, தாய் வயிற்றுல இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு உணவு தொப்புள் கொடி வழியாக தான் போகும்.
ஆ. ஆ.
அந்த குழந்தைக்கு எல்லாம் வளர்ச்சி எல்லாம். அப்போ அப்படியே இருந்து அந்த தாய் விட்டு அதை வயிற்று விட்டு வெளியில் வந்துடுது. வந்ததுக்கப்புறமா தொப்புள் கொடியை அறுத்துடுறோம். ஆ
ஆ.
அதுக்கப்புறம் அந்த தொப்புள் கொடி யார் யார் தொப்புளை யாரும் கவனிக்கிறதே கிடையாது.
ஆ.
இப்போ எண்ணெய் விட்டேன், இப்போ எண்ணெய் இருக்கான்னு தெரியல, ஒன்றுமே கிடையாது.
ஆமாம், இழுத்துக்கும்.
நல்லது இருக்குது அந்த இடத்துல அவ்வளோ ஒரு சமாச்சாரம். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் சென்று அடையக்கூடிய ஒரு இடம் தொப்புள் தான். சீக்கிரமாக உடனடியாக இருக்கும். மகளே காலை வணக்கம். இந்த L four L five எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது நல்லா கவனமாக பாருங்கள். நாளைக்கு நீங்கள் இந்த நல்லா கடைசி வரையும் ஸ்டிக் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா இந்த கலையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு கலை இது. நீங்கள் பலருக்கு உதவியாகவும் இருக்கலாம். நீங்கள் வறுமை இல்லாமலும் வாழலாம். டாக்டரால் முடியாத ஒரு சம்பவத்தை கூட நீங்கள் சரியாக இந்த என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அந்த L four L ஃபைவ்ங்கிற அந்த பிரச்சனை இல்லாமல் சரி செய்யலாம் மக்களே. உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த பின்னாடி தான் இந்த தண்டுவடத்தில் இருக்கிறது அதனுடைய நரம்புகள் இந்த இடத்துல தான். இதை சரி பண்ணாலே அங்கே எல்லாமே சரியாக வந்துடும்.